திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஈர்த்தென்னை ஆண்டு கொண்ட எம்பெருமான் அம்மையப்பர் பொன்னார் மலரடிகளை வணங்கி குருநாதராகிய காழிப்பிள்ளையார் திருவடிகளை தலைமையில் கொண்டு அகிலாண்டேஸ்வரி அம்மையுடனாய ஞானச்சார்பாம் வெண்ணாவல் மேவிய ஆனைக்காநல்லார் குருவருளும் திருவருளும் கூட்டுவிக்க மீண்டும் ஒரு முறை உங்களை எல்லாரும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எம்பெருமான் இருக்கக்கூடிய பொன்னுலகம் அடைய வழி உள்ளதாம். அதுதான் இன்றைக்கி நம்ம சிந்திக்க போகிற கருத்து. அதாவது சிவபெருமானாரோட பொன்னுலகத்துக்கு அடைய வழி இருக்கிறதா, அதுதான் நம்ம இன்னைக்கு இன்னைக்கு சிந்திக்க போகிறோம். நம்மளோட ஞானசம்பந்தர் வந்து திருச்செங்காட்டங்குடியில் கேட்குறாங்க. குறை கொண்டாரிடர் தீர்த்தல் கடனன்றே குளிர் பொய்கை துறை கெண்டை கவர் குருகை துணை பிரியா மடனாராய் கரை கண்டன் பிறை சென்னி கணபதி சரமேய சிறு தொண்டன் பெருமான் சீர் அருள் ஒரு நாள் பெறலாமே. போராரல் இறை தேர்ந்து குலமுலவி வயல் வாழும் தாராவே மடனாராய் தமியேர் கொன்றுரையீரே. சீராளன் சிறு தொண்டன் செங்காட்டம் குடிமேய பேராளன் பெருமான்தான் அருள் ஒரு நாள் பெறலாமே அப்படின்னு கேட்குறாங்க. அது பெறலாமேன்னு ஒரு கேள்விக்குரிய அடுத்தா என்றைக்காவது பெறலாமா அப்படின்ற மாதிரியும் பெறலாமேன்னு அவங்க சொல்கிற மாதிரியும் எடுத்துக்கலாம் நம்ம பெருமானாரோட. இப்போ சிறுத்தொண்ட நாயனார் வணங்கக்கூடிய அந்த பெருமானோட அருளை நம்ம எப்படி பெறலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாக்கா அதுக்கான பதிலை நம்ம எங்கே எடுக்கிறோன்னாக்கா, நம்மளோட பதினோராம் திருமுறையில் ஆளுடைய பிள்ளையார் திருவந்தாதின்னு ஒரு அந்தாதி அருள் பண்ணியிருக்காங்க நம்பியாண்டார் நம்பிகள். அவங்க ஆறு நூல், ஞானப்பிள்ளையாருக்கு மட்டுமே ஆறு நூல் அருள் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு நூலாகிய ஆளுடை பிள்ளையார் திருவந்தாதின்ற பதினோராம் திருமுறை நூலில் ஒரு பாடல் இருக்குது. விரும்பும் புதல்வனை மெய்யருந்தாக்கிய இன்னமிர்தம் அரும்பும் புனர்ச்சடையாய் உண்டருள் என்றடி பணிந்து இரும்பின் சுடர் கலைற்றான் சிறு தொண்டனை ஏத்துதிரில் கரும்பின் மலர் தமிழ் அகரன் பாத தொடர் வெளிதே அப்படின்னு பாடுறாங்க. என்ன இதுல சொல்ல வராங்கனாக்கா, விரும்பும் புதல்வனை மெய்யறிந்து ஆக்கிய இன்னமிர்தம். சுவாமிக்கு ஒரு அமிர்தம், அவரே அமிர்தம். சுவாமி உலகத்துக்கெல்லாம் அமிர்தமா இருக்கக்கூடிய இறைவனுக்கு ஒரு இன்னமிர்தம் கொடுக்குறாங்க. என்னன்னாக்கா, தனக்கு ரொம்ப விருப்பமான தன்னோட புதல்வனை மெய், மெய்னா உடம்பு, அந்த புதல்வனை பிள்ளைக்கறி சமைத்து இன்னமிர்தம் அரும்பும் புனர்ச்சடைய அழகான புனல் கங்கை நீச்ச வச்சிருக்கக்கூடிய பெருமானாரை உண்டு அருள் என்று அடிப்பணிந்து எத்தனையும் செய்து சிவபெருமானாரோட பாதத்துல வணங்கி வணங்கினார் ஒருத்தர். யாரு? இரும்பின் சுடர் களிற்றான். யானை முன்னாடி பரஞ்சோதியா இருக்கும் பொழுது பெரிய யானைப்படையே செலுத்தக்கூடிய வன் அந்த வன்மையும் ஆண்மையும் கொண்ட பெருமானார் சிறு துண்டனை ஏத்துதிரேல் அவரை வணங்கினாக்கா, அப்ப இத்தனை தன்னோட புதல்வனையே அறிந்து பிள்ளைக்கறி சமைத்து பெருமானே உண்டருள்னு சிவபெருமானத்தை சொல்லக்கூடிய அளவுக்கு அன்பும் பக்தியும் கொண்டு இருக்கக்கூடிய நம்மளோட சிறுத்தொண்ட நாயனாரை வணங்கினாக்கா என்ன கிடைக்குமாம்? கரும்பின் மலர் தமிழாகரன், கரும்பு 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 போன்ற இனிய தமிழ் சொற்களை பேசக்கூடிய நம்மளோட தமிழ் ஆகரன் சொல்லக்கூடிய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரோட பாத தொடர்பு எளிதே. அப்போ நம்மளோட சிறுத்தொண்ட நாயனாரை வணங்கினா என்ன கிடைக்குமா? சிறுத்தொண்ட நாயனாரை வணங்கினா த தமிழாகரன் சொல்லக்கூடிய நம்மளோட திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனாரோட திருவடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அம்மா தலைப்பு என்ன சொன்னீங்க? பெருமானாரோட பொன்னுலகம் தானே கிடைக்கும். நீங்க இப்ப ஞானசம்பந்தரோட திருவடி கிடைக்கும்ன்றீங்கனாக்கா அதுக்கும் அடுத்தது ஒரு பதில் சொல்றாங்க. அடுத்தது என்ன சொல்றாங்கனாக்கா, பெறுவது நிச்சயம், நிச்சயம், ஷியோர், டெஃபினட் அப்படின்றோம் இல்லைங்களா, அது மாதிரி பெறுவது நிச்சயம் அஞ்சல் நெஞ்சே பிரமாபுரத்து மறுவரு பொற்கழுள் ஞான சம்பந்தனை வாழ்த்துதலால் வெறியுறு கொன்றை மறியுறு செய்கை விடையெடுத்த பொறியுறு போர்க்கொடி எம்பெருமானார் பொன்னுலகே. பாடல் என்ன சொல்லுது? பெறுவது நிச்சயம் அஞ்சல், இந்த பயப்படாத, டவுட்லாம் பண்ணவே பண்ணாத, கண்டிப்பா கிடைக்குமா. எப்போ? பிரம்மாபுரத்து மறுவரு பொற்கள் சம்பந்தனம். என்ன திரு பிரம்மபுரம்னு சொல்லக்கூடிய அதுல மறுவரு பொருட்கள் குற்றமற்ற திருவடிகளை உடைய நம்மளோட ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடியை பிடிச்சிட்டாக்கா வெறியூர் அழக வாசனை பொருந்திய கொன்றைகளை வைத்து கொன்றையை வைத்து வைத்து கொன்றையை அணிந்து இருக்கக்கூடிய பெருமானார், மான் மறிக்கை செங்கையில் வைத்திருக்கக்கூடிய பெருமானார், அன்ன பொற்கொடி போன்ற எம்பிராட்டியை பாதியில் இருக்கக்கூடிய பெருமானார் இருக்கக்கூடிய அந்த பொன்னுலகம் எம்பெருமானார் பொன்னுலகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட நம்பியாண்டார் நம்பிகள் சொல்றாங்க. அப்ப என்னன்னா, முதல்ல சிறுத்தொண்ட நாயனார் நம்மளோட சிவ நம்மளுக்கு எம்பெருமானாரோட பொன்னுலகம் கிடைக்கணும் என்ன பண்ணணும்? ஞானசம்பந்தரோட திருவடி கிடைக்கணும். ஞானசம்பந்தரோட திருவடி கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? சிறுத்தொண்ட நாயனாரோட திருவடியை வணங்கணும். அப்போ இங்கே மேலேருந்து போனால் அப்படியே கீழேருந்து போனால் சிறுத்தொண்ட நாயனாரை அவர் அன்போடு இருந்து தன்னோட மகனையே அறிந்து சுவாமிக்கு திருவமுது செய்த சிறுத்தொண்ட நாயனார். நம்ம அவ்வளோலாம் செய்ய வேண்டாம், அவரை வணங்கினாலே போதும். அவரை வணங்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்குமா? ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரோட திருவடி கிடைக்குமா? ஞானசம்பந்தமூர்த்தி நாயனாரோட திருவடியை வணங்கினா நம்மளுக்கு சிவபெருமானாரோட திருவடி, அவரோட பொன்னுலகமே கிடைக்கும். இவ்வளோ ஈஸியான வழியை சொல்லிட்டேன். அடிக்கடி சொல்கிற மாதிரி ஒரு லிஃப்டில் போகிற மாதிரி. எவ்வளோ கஷ்டம் சுவாமியை அடையிறதுன்றது, எவ்வளோ கஷ்டம். ஆனால் ரொம்ப எளிமையான வழியை நம்பியாண்டார் நம்பிகள் சொல்கிறாங்க பதினோராம் திருமுறையில். என்னென்னா, சிறுத்தொண்ட நாயனாரை வணங்குங்க, ஞானசம்பந்தரோட திருவடி கிடைக்கும். அவரை வணங்குங்க, சுவாமியோட தி பொன்னுலகமே கிடைச்சிரும். ரொம்ப அழகாக சொல்லிட்டாங்க. இந்த சிந்தனையோடு இன்றைக்கு நாம் இந்த பகுதியை நிறைவுபடுத்துகிறோம். இந்த பகுதி கேட்டவங்களாம் இந்த நீலகண்டா சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ், உங்களுடைய பதிவுகளை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். ஞானசம்பந்தமூர்த்தி நாயனார் திருவடிகள் சிறு போற்றி போற்றி, சிறுத்தொண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி, அம்மையப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.